இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ராமர் கோயில் மூலம் வாக்குகளை பெற அரசியல் கணக்கு என குற்றச்சாட்டு. பாஜக அரசு இந்துக்களின் எதிரி என அம்பலப்படுத்த பரப்புரை மேற்கொள்ள உள்ளதாக திமுக இளைஞரணி தீர்மானம்.
கடவுளையும் ஏமாற்றும் இந்து மக்களின் உண்மையான எதிரியான பாஜகவின் மதவாத அரசியலை அம்பலப்படுத்துகின்ற பரப்புரையை இளைஞரணி மேற்கொள்ளும் என இந்த தீர்மானத்தில் நிறைவேற்றப்படுகின்றது.
மாநிலங்களில் ஆளுநர்களை கொண்டு மத்திய அரசு இணை அரசாங்கம் நடத்துவதாக திமுக இளைஞரணி குற்றச்சாட்டு. ஆளுநர் பதவியை நிரந்தரமாக அகற்ற வேண்டும் என்றும் தீர்மானம்.
ஆளுநர் பதவி என்ற தொங்கு சதையை நிரந்தரமாக அகற்றுவதை ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான தீர்வு என இம்மாநாடு தீர்மானிக்கின்றது.
திமுக இளைஞரணி மாநாட்டில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. ஐந்து லட்சம் பேருக்கு மட்டன் பிரியாணி மற்றும் சைவ உணவுகள் வழங்க ஏற்பாடு. தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களில் ராமர் பெயரில் பூஜை செய்ய அறநிலையத்துறை தடை விதிக்கவில்லை என அமைச்சர் சேகர் பாபு விளக்கம். திமுக இளைஞரணி மாநாடு நடக்கும் நிலையில் நிர்மலா சீதாராமன் போன்றோர் பொய்ச் செய்தியை பரப்புவது வருத்தமளிப்பதாகவும் கருத்து. ராமர் பெயரில் பூஜை செய்ய தடையில்லை என்றால் அதிகாரிகள் தடங்கல் ஏற்படுத்துவதை நிறுத்த வேண்டும். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவுக்கு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தல். கோயில்களில் நாளை சிறப்பு பூஜை, அன்னதானம் நடத்த தடை விதிக்கவில்லை என்று தமிழ்நாடு அரசு விளக்கம். பொய்ச் செய்தி பரப்பியவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திட்டவட்டம். ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவை பொது இடங்களில் நேரலை பெற அனுமதி பெற வேண்டியது அவசியம். முறையாக விண்ணப்பித்தால் பரிசீலித்து அனுமதி வழங்கப்படும் என்றும் காவல்துறை விளக்கம். சேலத்தில் நடைபெறும் திமுக இளைஞரணி மாநாட்டிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. உதயநிதியை இறுக பற்றிக் கொள்ளுங்கள் என இளைஞரணிக்கு அறிவுறுத்தல். அசாமில் தனது காரை பாஜகவினர் தாக்கியதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் குற்றச்சாட்டு. இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரையின் ஸ்டிக்கரையும் கிழித்ததாக எக்ஸ் தளத்தில் பதிவு. சேலத்தில் நடைபெற்று வரும் திமுக இளைஞரணி மாநாடு. சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, சரத்பவார், நவீன் பட்நாயக் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் வாழ்த்து.
ராமேஸ்வரம் அரிச்சல் முனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கில் புயலால் இறந்தோரின் நினைவு தூணில் பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை. கடற்கரையில் மலர் தூவி பூஜித்து தியானமும் செய்தார். ராமேஸ்வரம் அருகே கோதண்டராமர் கோயிலில் பிரதமர் நரேந்திர மோடி தரிசனம், பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினார். ராமர் கோயிலுக்கு நாளை குடமுழுக்கு நடைபெறவுள்ள நிலையில் விழாக்கோலம் பூண்டுள்ள அயோத்தி. கடும் கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் குவிந்து வரும் முக்கிய விருந்தினர்கள். குடும்பத்தினருடன் ரஜினி மற்றும் தனுஷ் அயோத்திக்கு பயணம். ராமர் கோயில் குடமுழுக்கில் பங்கேற்பது மகிழ்ச்சி என ரஜினி பேட்டி.
இந்த நாள் வந்து வரலாறு வரலாற்றில் வந்துட்டு மறக்க முடியாத ஒரு முக்கியமான நாள்.
தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கும் தலா மூன்று பேர் கொண்ட உத்தேச வேட்பாளர் பட்டியலை அனுப்புக. மாநில பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு கட்சி தலைமை உத்தரவு. குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் ஆனந்த குளியல். கொடைக்கானலிலும் ரம்யமான சீதோஷ்ண நிலையை அனுபவித்து மகிழ்கின்றனர்.
திரும்பிய பக்கமெல்லாம் திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடே பேசுபொருளாக இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் திமுக இளைஞரணி மாநாடு ஏன், அதன் பின்னணி என்ன என்பதை விவரிக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு.
இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு டிசம்பரில் நெல்லையில் நடைபெற்ற திமுக இளைஞரணி முதல் மாநாடு அக்கட்சியின் இளைஞரணிக்கு மட்டுமன்றி இளைஞரணி அமைப்பாளர் மு க ஸ்டாலினுக்கும் உத்வேகம் அளித்த மாநாடாக அமைந்தது.
ஏனெனில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த ஸ்டாலின் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் துணை முதலமைச்சரானார். உதயநிதியை பொறுத்தவரை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலையில்தான் கட்சியின் இளைஞரணி பொறுப்பை ஏற்றார். ஸ்டாலின் அளவுக்கெல்லாம் காத்திருக்காமல் கட்சி பணிகளில் சுற்றி சுழன்று அடுத்த மூன்று ஆண்டுகளில் இரண்டாவது இளைஞரணி மாநாட்டையை கூட்டிவிட்டார் உதயநிதி. அடுத்த தளபதியை காலம் உருவாக்கும் என முரசொலி குறிப்பிட்டுள்ளதால் உதயநிதியை முன்னிலைப்படுத்தும் மாநாடா இது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதையும் மீறி கடந்த சட்டப்பேரவை தேர்தல் தந்த வெற்றி சதவீதமும் முக்கிய காரணம் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். இதன் காரணமாகவே நாற்பதுக்கு நாற்பதை பெற வேண்டும் என முடங்கிக் கொண்டிருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விடுக்கும் வகையில் அவரது சொந்த மாவட்டமான சேலத்தில் மாநாடு நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் நூற்று ஐம்பத்தொன்பது தொகுதிகளில் வென்ற திமுக கூட்டணிக்கு பின்னடைவை கொடுத்த மண்டலம் கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களை உள்ளடக்கிய கொங்கு மண்டலம்தான். சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் பத்து தொகுதிகள் அதிமுகவின் வசம் உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் கொங்கு மண்டலத்தில் இருந்த அறுபத்தெட்டு தொகுதிகளில் நாற்பத்தி நான்கு தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றியது. அதில் இரண்டு தொகுதிகளில் பாஜக வென்றது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தேர்தலிலும் மேற்கு மாவட்டங்கள் அதிமுகவுக்கு பெரிய அளவில் கை கொடுத்தன. இதற்கெல்லாம் காரணமாக பார்க்கப்படுவது மேற்கு மாவட்டத்தில் வீரபாண்டி ஆறுமுகம் போன்ற வலுவான தலைவர்கள் தற்போது இல்லை என்பதாகவே கூறப்படுகிறது.
இந்த வரப்போகிற பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கண்டிப்பாக வந்து அங்கே கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக பிரிந்திருந்தால் திமுகவுக்கு வெற்றி சுலபம். ஆனால் அவர்கள் ஒரு கூட்டணி அமைத்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக திமுகவுக்கு வந்து ஒரு கடும் போட்டியை சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் கட்சியோட கட்டுமானங்களை வந்து மேற்கு பகுதிகளை அமைக்க வேண்டியதாக இருக்குது, வளர்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் பூத் லெவலில் வந்து ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது வந்து சமீபத்தில் திமுகவில் அமைக்கப்பட்ட அந்த கூட்டணி ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு கட்சி தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவில் வந்து உதயநிதி இருக்கார். அவருக்கு வந்து மேற்கு மாவட்டங்களை தான் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாநாடு சேலத்தில் நடக்கிறதும் நடப்பதும் அவருக்கு மேற்கு மண்டலத்தை ஒதுக்கி இருப்பதும், அதாவது இந்த ஒருங்கிணைப்பு பணிகளில் ஸோ அந்த மண்டலத்தில் வந்து திமுக வந்து ரொம்ப கீனாக வந்து கட்சியை வந்து கட்டுமானங்களை வளர்க்கறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்க.
மாநாட்டின் பெயரே மாநில உரிமை மீட்பு மாநாடு என்பதால் மத்திய அரசுக்கு எதிராகவும் முழக்கங்கள் வலுவாகவே முன்வைக்கப்படும் என்கின்றனர். வரும் தேர்தலில் மேற்கு மாவட்டங்களில் அதிமுக பாஜக என இரு தரப்பு எதிர்ப்பையும் சமாளித்து வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க கட்சியினருக்கு ஊக்கமளிக்கும் மாநாடாகவே சேலம் மாநாடு அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக வரலாறு சுரேஷ்.